என்னுடைய அரசுரிமையை விடுத்து, ஆனால் எனக்கு எவையும் தேவையில்லை, என்னுடைய உயிர் பிழைத்தால் போதுமென்று இந்த படுகள பூமியிலே நான் மறைந்தாலும் கூட என்னுடைய உருவம்
ஆமாங்க ஐயா, தேவையில்லை. ஆமா, பெருத்த உருவம்.
ஆதலால் சேனையினுள் நான் புகுந்தால் செத்தவன் போல் ஆனேனையோ, அரையினுள் நான் புகுந்தால் அரண்மனை போல் தோன்றுதையோ.
ஆமா,
ஏய் அருணா, அருணா, அப்பா இல்ல, அப்பா இல்ல, எங்க போற?
மாதவன் சேனைக்குள் சென்றாலும் செத்தவன் போல் ஆனாலும் என்னுடைய உருவம் தெரிகிறது.
மகாராஜா, பெருத்த உருவம்.
ஆனை மடிந்திருக்கும் அதனுள் சென்றாலும் என்னுடைய உருவம் தெரிகிறது.
ஆமா
ஆதலால் இந்த குருச்சேத்திர பூமியிலே காகம் கலைந்தாலும் கூட என்னுடைய பகவன் பீமன் வந்து விட்டாரோ?
தருணா நிட்டுவான். தருணா
மகாராஜா, அப்படியே மண்டிட்டு போய் பாருங்க, மண்டிட்டு போய் பாருங்க.
வா, இப்படி வா.
ஐயோ,
மண்டிலாம் வலிக்கும், முட்டிலாம் வலிக்குன்னு பாக்குறியா?
அங்கே பட்டிக்கிட்டு ஏகோதாராய்
ஆ வா. தருணா, ஏ தருணா, ஏய் இல்ல அவன் என்ன உட்காந்துட்டோம்.
முட்டிக்கிட்டு
அவங்க அப்பா சொல்லு, அவங்க அப்பா சொல்லு, அவங்க அப்பா இவரு பேர் தூக்கி போடா அப்படியே.
ஜாலிகளே
ஏய் அவனை விட்டு போடா.
சொல்லாதீர்கள்.
அதை குத்து போபியா?
இந்தப்பா.
யாழி கூலி என சொல்லக்கூடிய பறவைகள் அத்துணையும் அந்த பீமனிடத்திலே போய் சொல்ல போகிறேன், ஐவர் இடத்திலே போய் சொல்ல போகிறேன் என்று செல்ல வணங்காமுடி சேகரனை வணங்கி கேட்ட அவை அனைத்தும் அப்படியே திரும்பின. கோட்டான் குள்ள நரியுடனே கூவும் ஆந்தை கூட்டங்கள் அத்தனையும் திரள் திரளாக சென்றன.
திரும்பி வந்து விட்டது
அவைகளை நான் கரமெடுத்து வணங்கியதால் வணங்காமுடி சேகரனை நம்மை வணங்கி கேட்கிறாரே அத்துணையும் திரும்பின.
என்று ஆமா மகாராஜா
அதனால் கட்டெரும்பு சிற்றெரும்பு அனைத்தையும் சாறை சாறையாக இதுதான் சமயமென என்னை பழிவாங்க செல்கிறது. தர்மராஜா ஆட்சியிலே நாட்டு மக்கள் அத்துணை பேர்களும் வீதியிலே தாய்மார்கள் அரிசி மாவினால் கோலமிட்டார்கள். அந்த அரிசி மாவினால் இடு கோலங்களை அந்த எறும்புகளை அதை உணவாக பாவித்து உயிர் வாழ்ந்து வந்தன.
ஆமாங்க ஐயா, ஆமா
இந்த ராஜா துரியோதன மகா ராஜா ஆட்சியிலே அந்த சட்டத்தை மாற்றி அமைத்தேன்.
அமைத்தீர்கள்.
அன்னத்தை வண்ணம் செய்யக்கூடாது என்பதற்காக கல்லினால் நெருக்கப்பட்ட கல்மாவு கோலத்தில் நான் வீதியிலே கோலமிட வேண்டும் என்று சொல்ல, நாம் உண்ணும் உணவிலே மண்ணை போட்ட ராஜா வாரவான் பாண்டவர் களத்திலே வசமாக அகப்பட்டுக் கொண்டான்.
ஆமா சைலண்ட்.
பீமனிடத்திலே போய் சொல்ல போகிறேன் என்று கட்டெரும்பு சிற்றெரும்பு அனைத்தையும் சாறை சாரையாக சொன்ன அவை நான் வணங்கி என் கரமெடுத்து வணங்க வணங்காமுடி சேகரனே வணங்கி கேட்கிறானே என்று அவை அத்துணையும் பார்த்தியட மாதவன்.
சார சாரையாக போய் கொண்டிருந்தது. கையெழுத்து கும்பிட்டீங்க, மொத்த திரும்பி வந்துருச்சுங்க. மகாராஜா நல்ல நேரம்.
அதலால் இன்று ஒரு நாள் பிழைத்து விட்டால் நாளைய தினத்திலே ஆயிரம் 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 பீமன் வந்தாலும் என்னை எதிர்கொள்ள முடியுமா?
ஆதலால் ஆமா உன்னை எதிர்க்க முடியாது. ஆஹா
அதனால் என் தாயாதிக்கு தர்ற பேர் பாதி ராஜ்யம் உனக்கு நான் தரேன்.
பங்காளிங்க,
அடே என் பங்காளிடா,
உன் பங்காளிக்கு தர வேண்டிய நாட்டை
உனக்கு தரேன் என்று ஒரு நாள் நான் பிழைக்க ஒரு உபாயம் சொல்லிவிட்டால் டாய் சத்தியமா தரேன்.
சத்தியமா சத்தியமா தரா?
தரேன்டா.
சத்தியன்றா
டேய் அது ஏதோ நாவு தவறி வந்ததுடா.
சத்தியமா தரேன்னு சொல்லுங்க.
டேய் சத்தியமா தரடா என்று ஒரு நாள் நான் பிழைக்க ஒரு வழி சொல்லிவிட்டால் என் தாயாதி பாண்டவருக்கு தரும் 28 ராஜ்யம் அந்த தமிழ்நாட்டு பசங்களுக்கு தரணும், உனக்கு தரண்டா.
இன்று ஒரு நாள். ஆமா பேர் பாதி நாட்டுக்கா நானா?
பிழைக்கடை வாயிலை கட்டிக்காக ஒரு கட்டிக்கார பையன் நான் உயிர் பிழைக்க ஒரு வழி செய்தால் டேய் இந்த இறந்த பையனுக்கு வாழ்வு வந்த மாதிரி உனக்கு ஒரு பெரிய பொக்கிஷம்.
அடா பாயோ. ஓ
டேய் என் உயிரை காப்பாத்துப்பா.
இன்று ஒரு நாள்.
ஆமா
இப்ப நான் உயிரை காப்பாத்திடுறேன்.
ஆகட்டும் ஐயா.
பேர் பாதி நாடு எழுதிடணும்.
எழுதிரும்பா.
சர்வாயிரு மணிகாரி எல்லாரும் கூப்பிட்டுக்கோ. இப்ப
டேய் என்னடா ராஜா நானே சொல்றேன், நான் ராஜா ராஜா.
சர்வாயிரு மணிகாரி எல்லாரையும் கூப்பிட்டுக்கோ. அளவு போடு. பேர் பாதி நாடு எனக்கு கொடுத்துடணும். சரிதானா?
ஆகட்டும்.
வா மகாராஜா உக்காரு.
என்ன சிம்மாசனத்துல உட்கார்றாங்க?
இப்ப நான் பேர் பாதி நாட்டுக்கு சொந்தக்காரனா போயிட்டேன். பேர் பாதி நாட்டுக்கு நான் சொந்தக்காரனா இல்லையா?
சரி உட்கார் உட்கார்.
உக்காரு. நீ நில்லு.
சரி,
நீ உயிர் போயதுக்கு நான் வயசு இல்லையாப்பா? ஆறு வேலை ஐயா அவர்களே,
அல்பனுக்கு வாய் வந்தா அர்த்தராத்திரில கூட துடிக்குமா? இதெல்லாம் என் போராத காலம், அவனுடைய துரதர்ஷம்.
இதெல்லாம் பேசக்கூடாது.
தான் சொல்றான்.
ஆறு வேலை ஐயா அவர்களே, அப்படி திருப்பி எல்லாரும் கேட்கற மாதிரி சொல்லு.
ஆர் வேலையா அவர்களே, ஓட்டு கூடு கட்டின மாதிரி இது வேற சொல்லணுமா? நான் என்னடா காலம், என்ன பசங்க
ஆறு வேலை ஐயா அவர்களே சொல்றியா இல்லையாப்பா? டைம் ஆகுது. சரி நான் போய் கொஞ்ச நேரம் பொறுத்து வரேன், சாப்பிட்டு வரேன்.
என்ன பசங்க எம்ஜிஆர்லாம் நான் சொல்ற தலையை போதியா? ஆர் வேலையா அவர்களே,
நடிகர் திலகம்
சாரி நடிகர் திலகம்.
நடிகர் திலகம் நான் கேட்கிறேன். அதை கேட்கக்கூடாது. எங்களை கேட்டுங்க, நான் சொல்ல மாட்டோமா?
ஐயப்பா, ஐயோ.
வாங்கி சொல்றவங்களாம் ஒரு ஒரு கேள்வி கேட்கறாங்க.
ஐயா நடிகர் திலகம் வேலையா அவர்களே,
நீங்களா வாங்கி சொல்றீங்க? யாருன்னு
என்னப்பா
எல்லாம் ஒரு ஒரு பேசி பேசுறவங்க வாங்கி தோன்றவங்க. நம்மள மாதிரி நம்ம இல்லாத நானே இல்லாத பட்டாளா? நானு எவ்வளவு சொத்துக்காரன் நானு.
ஐயா
ஆர் வேலையா அவர்களே, இன்று ஒரு நாள் நான் பிழைக்க வழி தேடிவிட்டால் பேர் பாதி நாடு உனக்கு நான் எழுதுறேன்.
ஆர் வேலையா அவர்களே, இன்னொரு நாள் நான் பிழைக்க வழி தேடிவிட்டால் ஏற்பாதி நாடு எழுதுறேன்.
சத்தியம், குழந்தை குட்டி மேல சத்தியம்,
சத்தியம். கோயந்த குட்டி மேல சத்தியம், சத்தியம்.
தெருவா போற மத்த பேர் மேல சத்தியம், உக்காந்துக்கிறவங்க மத்த பேர் மேல சத்தியம்,
நீங்கிற உங்க பேர்ல சத்தியம்,
உக்காந்துக்கிறவங்க மத்த பேர் மேல சத்தியம் என்ன?
சத்தியடா தரண்டா.
சரியா? வா, காத புடி, காத புடி, வா,
சரி. ம் ஏய்
காத புடிச்சியா? தரேன். எடு, கையை கட்டு, உன் கையை கட்டு,
ம் ஏய் ம்
கை கட்டியா? காலை சேர வை, நல்லா அகல வைக்க விட சேர வைக்கணும்.
ஏய் ம்
கையை விடு. இப்ப நான் யாரு?
ராஜா,
உனக்கு வாத்தியார் மாரி, குரு, குரு, ஆசான், ஆசான்.
வாத்தியார், குரு ஆமா ஆமாம் ஐயா.
நான் சொல்றது அப்படியே செய்யணும்.
சொல்லையா.
மேல பார், கீழே பார், மேல பார்.
சாரி. உன்னையே கருத்தில் என்று யோசனை அறிந்து கொண்டு முன்னமே எனக்கு அறிவு செஞ்சு மந்திரி வளம் சமலையா பாண்டவர் களத்தில் நான் வென்று கொள்ள தகுமான மந்திர வரம் இருக்கும் போது நான் எனக்கு தமிழாய்
ஓ வந்துட்டான் மகாராஜா.
ஆதியிலே பிருங்கரிஷி மந்திரம், மிருகு செஞ்சவி மந்திர பலம் இருக்கிறது.
ஆமா, அந்த கதை கொடுங்க. ஆமா
அது எனக்கு நினைவில்லாமல் போய்விட்டது.
ஆமா, சைலண்ட்.
இப்பொழுது 5 நதிகளும் ஒன்று சேரும் இடம் சம்பிரபஞ்ச நதி கரையோரமாக இறங்கி அதிலே மாதாரியை நான் உத்தரம் செய்தேனேயானால் என்னுடைய முறிந்த ஆயுதங்களும் இறந்த படைகளும் உயிர் பெற்று வரும்.
ஆமா ஆமா, முறிந்த ஆயுதங்களும். ஆமா,
அதன் பிறகு சபலையாம் அந்த பாண்டவர்களை
பாண்டவர்களை
நான் கொன்று வென்று இந்த புவியை நான் ஒருவனே.
ஆலோசனை சொன்னது யாரு?
ஐயா நீங்க தான் ஐயா.
நான் தானே சொன்னேன்.
ஆமா.
இப்ப பேர் பாதி நாட்டை எழுது எனக்கு
யாருக்கு ஐயா? யார் சொன்னது?
நீதான்.
டேடா வறுப்படிக்க. ஏய் உனக்கா நான் கொடுக்கறேன்னா? நானா கொடுக்கறேன்னா? ஏய் தேவியா
அப்ப இல்லையா?
பாண்டவர் யாரா? எங்க சித்தப்பா பசங்க அந்த தேவடியா பசங்களுக்கு நான் நாடு தர மறுக்கிறேன்டானாக்கா நீ அம்மா பையன்டா நீ.
பங்காளி.
டேய், நான் உனக்கு போய் நான் கொடுக்கறதா நாடு? டேய்
அந்த மிருதங்காரன் சொல்ல வெறு போறீங்க. என்ன சொல்றியா? ஒரு 80 ஏக்கரா சொத்துக்காரனை பார்த்து சொன்ன பாரு.
டேய் டேய், இதுல நீ தப்பா நினைக்காத, இதெல்லாம் சமத்துவமா வர்றது அது. அதனால இது நீ தவறா நினைக்காத. என்ன இப்ப என்ன சத்தியம் பண்ண என்ன ஆச்சுன்னு கேக்குது.
நாடு இருக்குதா இல்லையா? சத்தியம் என்ன ஆச்சு?
எனக்கு சத்தியன்றதே சக்க
அப்ப இல்லையா?
நாடு கிடையாது. ஆதலால் எனக்கு அந்த மிருக சஞ்சீவ மந்திர பலம் எனக்கு இருக்கின்றது. இப்பொழுதே செல்லுகிறேன். சம்பிரபஞ்ச ரதிக்கரை சிவந்த மடு கரையிலே சென்று இறங்கி உச்சாரம் செய்கிறேன்.
போ போமா போ.
மாதுவாரி
இங்க ஒரு ஆலோசனை இருக்குது. போ போ. இப்படியே போனா பீமன் வருவாரா வர மாட்டாரா? இந்த தண்ணியில தான் பீமங்கிறாருன்னு உன்னை பிடிப்பாரு, அடி அடி அடிப்பாரு.
ஐயா ஐயா குருவே,
ஏய்
ஐயா குருவே,
குருவாவா?
ஐயா ஐயா குருவே, ஐயா, அங்க ஒரு சின்ன ஒரு தான் என்று உரைக்கிறார்.
ஒரு ரெண்டு வார்த்தை பாடுவான். புரியல. பாடு பாடுவான். பாட்டு பாடுவானா?
என்ன ஐயா?
சும்மா ரெண்டு பாட்டு ரெண்டு லைன் சொல்லுவான். அவ்வளோதான்.
மிருதங்கார மேல சத்தியம், அந்த மொகாரக்காரங்க அவன் மேல சத்தியம் பண்ணு.
அவன் தலையில மயிர் தெரியாதுடா. டேய், அவனால சத்தியம் பண்ண முடியாதுடா.
மயிறு அவன் மயிறு வெட்டி வெட்டி அவன் தலையில மயிறு வாங்க போச்சு. மயிரை வெட்டாதரா மயிரை வெட்டாதரான்னு சொல்லி வச்சேன்.
ஐயா, நாழிகை கிடக்கிறது, வந்து விடுவான் பீமன். பீமன் பீமன் என்று சொன்னாலே அவன் பேரை கேட்டாலே என் உடல் நடுங்கிறது.
வேறு பாதி நாடு.
ஆமா,
நான் யாரு?
நீ காவல்காரன்.
ஏய், வேறு பாதி நாட்டுக்கு சொந்தக்கார ராஜா.
என்ன மாதிரி ஒரு ராஜா நீ.
நீ ஒரு ராஜா, நான் ஒரு ராஜா. எனக்கு உட்காரத்துக்கு அதிகாரம் இருக்குது.
என்னையா மிரட்டுறான் ரொம்ப.
கபாரு, எப்படி வேணாலும் உட்காருவேன். தெரியுதா? வா, நில்லு, கை கட்டு, வாய மூடு, உன் வாய மூடு. அத்தனை பெருசு தானே? யாருவா? என்ன சொல்லுங்க? கையாடு தண்ணியில இருக்கு பார்த்த உடனே பீமன் தானே உன்னை கண்டுபிடிச்சிருவாரு.
ஆமா,
இப்படி தண்ணியில போடணும்னு உன்னை கண்டுபிடிப்பாரு. பின்னாடியே போகணும். பின்னாடியே போய் தண்ணியில இறங்கிட்டுனா பீமன் வருவாரு.
ஆஹா,
துரியோதன மகாராஜா கரையேறி போயிட்டு இருக்கிறாரு.
ஓ, சாபாஷ்.
அப்படியே திரும்பி போடுவாரு. இப்ப நாடு
டேய், சத்தியமா நான் தர மாட்டேன் நாடு. டேய் டேய், இறந்துண்ணே உனக்கடா நாடு.
யார் துணியா?
தேவியா, உன் சமாச்சாரம் அந்த கூழ் ஆப்டா அதுக்கு மிளகா கிடையாது, மிளகா ஆப்டா அந்த கூழும் கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு இறந்த பையனுக்கு 28 ராஜ்யமா? டாய், நான் இப்பொழுது நீ சொன்ன ஒரு தந்திரத்தை நான் கையாண்டு இப்பொழுதே செல்கிறேன் முன்புறமாக.
அப்ப இல்லையா?
அது இல்லடா. நான் யாருக்குடா?
இன்னொரு ஆலோசனை வச்சுக்க.
என்ன ஆலோசனை?
சொல்ல மாட்டேன் போ.
இதுக்கு அப்புறம் நீ சொல்ல தேவையில்லை. அண்டு நடக்க பூமிகள் அதிர ஆர்ப்பரித்தாரே சூரியன் ஆர்ப்பரித்தாரே. பின்புறமாக செல்கிறேன்.
தாயே வீரபத்ரா.